தேவப்பிரியன் சார், இந்த tasmac முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த அடிப்படையில் தான் நாங்கள் ரெய்டு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இடி சொல்லுது.
ஆமாம். ம்.
ஆதாரம் இல்லாமல் சோதனை நடத்தவில்லை, அதிகாரிகள் உணவு அருந்ததற்கெல்லாம் எல்லாம் கொடுத்தோம் முறைப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வாதத்தை நாம் பார்க்கிற போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த அந்த டிஜிட்டல் மீடியாவில் ஒரு கனக்கொடூரமான வாதம் நடக்குது ரெண்டு பேருக்கும்.
Okay, right.
இவர்கள் வாதத்தை வைப்பதும் அவர்கள் வைப்பதும். இந்த முறைமைகளை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, முதல்ல இடி உள்ளே வரணும்னாலே சட்டப்படியாக இடியோ என்ஐஏவோ ஃப்ரெஷ்ஷாக எஃப்ஐஆரே போட முடியாது. மாநிலத்துக்கு கீழ் வரும் ஸ்டேட் லா அண்ட் ஸ்டேட்டை உடைய சப்ஜெக்ட் கீழே வருது. அவங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தால் அதன்படியாக அதில் அதை மீறிய சில குற்றங்கள் நடந்திருந்தால் இது அப்போத்தான் இடி வர முடியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த நாளே வெளியில் வந்த விவகாரம் கிட்டத்தட்ட 2016 முதல் 2024 வரை 43 எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. 37 எஃப்ஐஆர்கள் அதிமுக காலத்திலும் 2021க்கு பிறகு 6 எஃப்ஐஆர்களும் போடப்பட்டிருக்குன்றாங்க. ஸோ அந்த எஃப்ஐஆர்கள் அடிப்படையில் தான் இவங்க வந்திருக்கன்ட்டாங்க. ஸோ லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட எஃப்ஐஆர்கள் இருக்குது. இதை தாண்டி அங்கே அரசு tasmac ஊழியர்கள் எல்லாம் அரசு சார் நிறுவனம்னு வச்சுப்பாங்க. ஏன்னா அங்கே அவர்கள் மீது பல வழக்குகளை போட்டதில் கிட்டத்தட்ட 56 முறை சென்னை உயர்நீதிமன்றம் ஏன் நீங்கள் முறையாக இது எண்ட் டு எண்ட் ட்ராக்கிங்கோடு கொண்டு வரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
யார சார்
இது டாஸ்மாக்கில் எங்கிருந்து நீங்கள் வாங்குகிறீர்கள், ஃபேக்ட்ரியிலிருந்து கடைசி யூசர் வரைக்கும் எங்கே போகுதுன்னு பர்ஃபெக்டாக ரெக்கார்டு வைக்கணும்னு கேட்டாங்க. ஸோ இது எதுவுமே செய்யலை. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த 6 எஃப்ஐஆரில் ஒரே ஒரு எஃப்ஐஆரை பார்ப்போம். ஒரு பானை சொற்றுக்கு ஒரு பானை பதம்னா ஒரு சோறு பதம்பாங்க. இப்போ 2021 திமுக ஆட்சி வந்து 6 மாதத்துக்கு மேல் கழித்து நவம்பர் மாதம் தீபாவளி அப்போது விழுப்புரம் பக்கத்தில் ஜானகிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு tasmac கடையில் போய் ரெய்டு பண்ணால் 7000 பாட்டில்கள் குடோன்லேருந்து வந்த பில் இல்லாமல் சரக்கு இருந்திருக்கிறது.
சரக்கு இருந்தது எங்கே? விழுப்புரத்தில்.
விழுப்புரத்தில் ஜானகிபுரம்ங்கிற ஒரு tasmac கடையில் அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ரூபாய்.
சரி, வெரி வெரி குட்.
அதே மாதிரி அங்கே 37,500 ரூபா கணக்கில் வராத அளவுக்கு பணமும் இருந்திருந்து இப்போ எக்ஸஸாக கேஷும் இருந்திருக்கு.
பணம் இருக்கிறது எக்ஸஸாக, அதாவது பில்டிங்கில் இல்லாமல் எக்ஸஸாக இருக்குது. அது எப்படி அரசாங்கத்தினுடைய ஒரு குடவுனில் 35,000 எத்தனை 30
இது
எக்ஸஸ் பணம் எவ்வளோ இருக்குது?
எக்ஸஸ் பணம் 37,000 ரூபாய் ப்ளஸ் 7 லட்சம் ரூபாய்க்கு பில் இல்லாத சரக்கு இருந்திருக்கு.
37,000 சரக்கு இருக்குது.
இது ஒரு கடைக்கு.
சரி,
மொத்தம் 4800 கடைகள் இருக்கு தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுவதும்.
அதை தாண்டி FL2ன்னு சொல்லி இது, அதை தவிர எலைட் ஷாப்ஸ்னு இன்னைக்கு 6000 கடைகளாக இருக்கிறது. அப்போ ஒரு கடையில் 7 லட்சம் ரூபாய்னா 6000 கடைக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு தினமும் பில்லில் வராமல் இருக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போகுது.
ஸோ இந்த சந்தேகம் இந்த ஒரு எஃப்ஐஆர் வச்சு பார்த்தாலே சரி, இது நம்ம மிகைப்படுத்தி பார்க்குறோமான்னு சொன்னால் ஜனவரி 2022 ஒரு பட்ஜெட் போட்டு பதவிக்கு வந்து 8 மாதம் கழித்து அன்றைய நிதியமைச்சர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார், டாஸ்மாக்கில் வரும் இது பில்லிங்கில் வராமல் 50% சரக்குகள் கணக்கில் வரவில்லை அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்கார்.
யார் சொல்கிறா?
50%னா ரெண்டு குழப்பம் வருது. ஒன்று 30,000 கோடி அன்றைக்கு இருந்தது ஆண்டு வருமானம், அப்போ 15,000மா இல்லை மொத்தமே 50,000 தான் கணக்காகுதான்னு இந்த சந்தேகம் வந்தால் அடுத்த லைனில் அவரே விளக்கம் கொடுத்திருக்கிறார். அன்றைய நிதியமைச்சர் பிடிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தின் மொத்த ஜிடிபியில் 2-3% லீக்கேஜஸ் அப்படிங்கிறார்.
எங்கே லீக்கேஜ் ஆகுறங்கிறது வேற விவகாரம், ஆனால் லீக்கேஜ் இருக்குது.
லீக்கேஜ் இந்த டாஸ்மாக்கில் மாத்திரம் 50%ன்றாரு, அது 2-3%ன்றாரு. அப்படி போட்டிங்கன்னா தமிழக ஜிடிபியுடைய வேல்யூ 25லேருந்து 30 லட்சம் கோடி. அப்போ 2%னா 50, 55,000 கோடி, 3%னா 75,000 கோடி. ஒரு ஆண்டிற்கு இவ்வளவு லீக்கேஜஸ் இருக்கு என்று நிதியமைச்சர் அன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ காட்டியிருக்கப்பட்டது வெறும் பாட்டில்கள் இந்த விவகாரத்தில் மாத்திரம் 1000 கோடின்னு ப்ரிலிமினரியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் 2014லிருந்து எண்ட் டு எண்ட் எல்லா பில்லிங் டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. இங்கே ரெய்டு பண்ண நேரத்திலேயே 5 உற்பத்தியாளர்கள் இடங்களிலேயும் போய் பண்ணியிருக்காங்க.
சரி,
இதனால இப்போ இன்னைக்கு வந்தால் அவங்க 3 நாட்கள் தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. இங்கே 3 நாள் நைட்டெல்லாம் சேர்த்து 60 மணி நேரம் சொன்னாலும் அந்த அதிகாரிகள் எல்லோரும் கையெழுத்து போட்டு எங்களை நன்றாக நடத்தியுள்ளார்கள்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. வக்காலத் நாமால என்னென்ன எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக மொபைல் ஃபோனு, லேப்டாப் பேக்கப் பண்ணியிருக்கான்றாங்க. ஒன்றும் இல்லை, இங்கே பத்திரிகையாளர்கள்ட்டேருந்து ஃபோனை தமிழக அரசு போலீஸ் வாங்கிட்டு அதை அதுக்கு இது கூட கொடுக்கல, ரெசிப்ட் கூட கொடுக்காம அதுக்கப்புறம் அது பிரச்சனை ஆனப்புறம் வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த கேஸில் அண்ணா அறிவாலயம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுகவை சேர்ந்த தம்பி ஞானசேகரன் அதை செஞ்சதுக்கு அந்த எஃப்ஐஆர் நம்பரையோ அல்லது வழக்கு எண்ணையோ கொடுத்தது பத்திரிகையாளர் சொன்னதே திமுக அரசின் சூப்பர் முதலமைச்சருடைய நிறுவனத்திலிருந்து தான் வருகிறது அப்படிங்கிறாங்க. அங்கே போய் விசாரிக்கல. சார், எஃப்ஐஆர் ஆன்லோடில் இருந்தால் யார் வேணால் டவுன்லோட் பண்ணலாம், நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும்.
பண்ணலாம்.
ஆனால் அப்லோட் பண்ண விவரம் கூட உங்களுக்கு கேஸ் நம்பர் இருந்தால் தான் டவுன்லோட் பண்ண முடியும். அதை கொடுத்த நிறுவனத்தை போய் அவங்கள்ட்ட கேட்கல. ஆனால் பத்திரிகையாளர்கள் துன்புறுத்தப்பட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரெய்டு வரணும்னா எங்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். அது என்னங்க ரெய்டு, அதுக்கு பேர் ரெய்டா? இதைத்தான் நீதிபதியும் அழகாக கேட்டார். நீங்கள் போலீஸ் போய் ஒரு விசாரணைக்கு போறீங்கன்னா எல்லா நேரத்துலையும் பண்ணுவீங்களா? கைதுக்குன்னா சம்மன் வேணும், ஆனால் விசாரணைக்கு எங்கே வேணால் நுழையலாம். இப்போ எங்ககிட்ட சொல்லணும், அவர் ஒரு நாங்கள் சொல்லும் அந்த அதிகாரியை கூட்டிகிட்டு தான் தமிழக அரசு நிறுவனத்துக்குள்ளே வரும்னா எஃப்ஐஆர் வச்சுட்டு தான் போயிருக்காங்கங்கிறது தெளிவாக காட்டப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு அரசு இதை வந்து மணி லாண்டரிங் கேஸில் கொண்டு வரக்கூடாதுங்கிற வாதத்தை வைக்கிறாங்களே.
இதே வாதத்தை மணல் கடத்தல்ல போன முறை வச்சாங்க. 5 கலெக்டர் சம்மன் பண்ண போய் பண்ணாங்க. இது எதுவுமே எடுபடலை. இது எல்லாமே நாள் கடத்துவதற்காக உள்ளுள்ள விவரங்களை அதை எவ்வளவு தூரம் சரிகட்ட முடியும்னு பார்க்குறாங்கன்னு சந்தேகமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா மணல் கடத்தலில் என்ன ஆச்சு, தமிழக அரசு கணக்கில் 38 லட்சம் ரூபாய் 38 கோடிக்கு தான் மண் அள்ளினேன்னாங்க. அதே ஐஐடியை வச்சு ட்ரோன் வச்சு அளந்தும் அதை தாண்டி அந்த ஜேசிபி நிறுவனங்களை சப்ளை செய்த ஜப்பான் நிறுவனத்திடம் எத்தனை ட்ரிப் அடிச்சிங்கன்னு அவங்களுடைய ஜிபிஆர்எஸ் அந்த இதில் வரதை வச்சு கிட்டத்தட்ட 4800 கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளப்பட்டதுன்னாங்க.
ஆனால் 29 கோடி 38 கோடி.
38 கோடி தான் தமிழக அரசுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் ஜிஎஸ்டி எல்லாமே ஏமாற்றப்பட்டிருக்கு. தமிழக அரசுக்கு வருமானம் போயிருக்கு, அதுக்கு ஜிஎஸ்டி எல்லாமே போயிருக்கு. ஆனால் என்னுடைய
இப்போ இதில் நாம் அன்னைக்கு விசாரிக்கும் போது it's completely fraud. என்ன ஃப்ராடுனா, தனிப்பட்ட முறையை வேற, அரசாங்கத்துக்கு வரக்கூடிய ஆயத்தீர்வை அந்த வரிகளும் கட்டுப்படுத்தப்பட்ட, அப்போ அது பெரிய ஒரு அரசு ஏஜென்சி அரசுக்கு வர வேண்டிய வரியை அதாவது கிரப், அதாவது பறிமுதல் செய்வதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இதுதான் இது முழுக்க முழுக்க உங்களுக்கு நமக்கு பற்றாக்குறை பற்றாக்குறைன்னு கடனுக்கு மேலே கடன் வாங்கிக்கிட்டே போகிறோம். நான் கிட்டத்தட்ட அந்த பேட்டியில் அன்றைய நிதியமைச்சர் சொன்னது, இதையெல்லாம் நாம் சரி செய்தால் தமிழக நிதி சுமை போகும்.
பிடி தியாகராஜன் பழனி.
கிட்டத்தட்ட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது, அவர் இதையெல்லாம் சரி செய்தால் 2லிருந்து 3, அது கூட என்ன, அதுக்கு கீழே அது இன்னும் சொன்னார், கனிம வளம் மணல் இதுலேயும் சில நூறு கோடிகள் தான் வருகிறது, பல ஆயிரம் கோடி அதில் வரும்னார்.
சரி சார், அதாவது ரெண்டுலேருந்து நம்ம ரெண்டாவது பேசுவோம்.
இதை
2லேருந்து 3% பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி 27 லட்சம் அந்த ஜிடிபி நம்ம ஓவர் ப்ரொடக்ஷன், அதில் 1% 2% பார்த்தா கூட தமிழ்நாட்டு கடன்களில் பெரும்பான்மையான கடன்கள் அழி குறைஞ்சி போகும் நிச்சயமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மிக நிச்சயமாக இதை அவர்
இது வந்து tasmac மட்டுமல்ல, இதில் கனிமவளத்துறை இருக்கிறது, ஏராளமான விவகாரங்கள் இருக்குது.
ஆம் இல்லை, tasmac மட்டுமே 2லிருந்து 3%, அதை தாண்டி கனிம வளம்லாம்
அடையப்பா, ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஜிடிபியில் 10% வந்துடும்.
கிட்டத்தட்ட 5லிருந்து 6% வந்துடும்.
ஒட்டு எல்லா துறைகளும் 5% வச்சுக்கிடுங்களேன். 5% போது 27 × 5ன்னு பார்க்கும்போது 1,30,000, 1 லட்சம் கோடியே 30,000.
கடன், அதுதான் கடன் வாங்குறோம்.
ஆமாம், 1,60,000 கோடி வாங்குறோம். நீங்கள் 5% லீக்கேஜுங்கும் போது 1,30,000 கோடி.
இல்லை இல்லை, அதில் திருப்பி கட்டுறது போட்டிங்கன்னா 80,000 தான் கடன்.
சரி,
ஏற்கனவே வாங்கிய கடனை திருப்பி கட்டுறதுக்காக கடனை வாங்கிய கடனை கட்டுறோம்.
சரி. இப்போ இதில் வந்து என்னன்னா, இந்த இதில் குற்றவாளிகள் அல்ல, அதாவது நம்முடைய சந்தேகம் அக்கார்டு, ஜெகத்ரட்சகன் நிறுவனம், கல்ஸ், எஸ்என்ஜி இப்படி வருகின்ற போது இதை எப்படி இதை பார்க்கின்றீர்கள்?
ம் ம் ஆமாம். இல்லை, இதில் ஏற்கனவே இன்னொரு வழக்கு இந்த அன்னைக்கு எடுத்துகிட்டு போன டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு 2020 எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் என்ற நிறுவனம் 20 கோடிகளை ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான இது அக்கார்டிற்கு 20 கோடி மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ்ன்னு கொடுத்து விட்டு அந்த வருட முடிவில் அதை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
அக்கார்டு
20 கோடி என்பது சாதாரண தொகைக்கு 20 கோடி முழுமையாக மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ் என்று அந்த கம்பெனிக்கு
ரைட் ஆஃப் எவ்வளோ பண்ணியிருக்காங்க? அது ரைட் ஆஃப் அல்ல, 20 கோடி 20 கோடி தரலாம், அது எப்படி ரைட் ஆஃப்னு எடுத்துருக்க முடியும்?
என்று செய்திருக்கிறார்கள்.
ஒரு அந்த அந்த நேமும் டேர்ம்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறதா?
இதற்காக ஆமாம், அந்த டேர்மை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னு தனிப்பட்ட விதத்தில் அக்கார்டு எக்ஸிக்யூட்டிவ்ஸை கூப்பிட்டுருக்காங்க. இதுவரைக்கும் அவர்கள் ஒத்துழைப்பு தரவில்லை அப்படின்னு பத்திரிகை செய்தி வந்துள்ளது. ஸோ இப்போ அன்னைக்கு யாரெல்லாம் இப்போ என்ன பிரச்சனைனா 2005க்கு முன்னாடி தமிழகத்தில் இருக்கிற சப்ளைகள் பெரும்பாலும் இந்தியா முழுக்க இருக்கிற நிறுவனங்களாக இருந்தது. ஒரு நிறுவனம் 2003 வாக்கில் வந்தது. 2006க்கு பிறகு கிட்டத்தட்ட 12 லைசன்ஸுகள் கொடுக்கப்பட்டது. அவை அனைத்தும் திமுகவின் மூத்த தலைவர்களாக இருக்கிறார்கள். இதில் கல்ஸ் என்ற நிறுவனம் இந்த ஆட்சி வந்த பிறகு நஷ்டத்தில் இயங்கி வங்கியில் சிக்கியிருந்த திருவாரூரான் சுகர்ஸ் என்ற நிறுவனத்தை எடுத்து அதனுடைய 4 சர்க்கரை ஆலைகளில் சாராயம் தயாரிப்பதற்கான எக்ஸ்பான்ஷனை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முதல் குடும்பத்தைச் சேர்ந்த தமிழக திமுகவின் பாராளுமன்ற தலைவராக உள்ள கனிமொழிக்கு பங்குகள் உள்ளன என்று நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளராக இருந்த காளியம்மாள் சொன்னதற்கு இன்று வரை அவர்கள் வழக்கு போடலை என்பதால் அதில் சரக்கு இருக்க, திமுக மறுக்கவில்லை என்று நாம் கொள்ளலாம். ஸோ இப்போ ஏற்கனவே 4 நிறுவனங்கள் SNJ, அவர் கருணாநிதி எடுத்த படங்களுக்கு வசனம் சினிமா இல்லை, அதான் SN Jayamurugan சொல்லிட்டு அவருடைய நிறுவனங்கள் ஆந்திராவிலும் நிறுவனம் ஆரம்பித்து அந்த ஊர் வழக்கிலும் சிக்கி உள்ளது என்று வந்துள்ளது.
மிகச்சாதாரணமான ஆள். அவர் பேர் என்னது? முருகன், ஜெயமுருகன்
ஸோ இப்போ SNJ, இது நமது துணை முதல்வர் அந்த இதில் SNJ உடைய லோகோவை தன்னுடைய பனியனில் போட்டுக்கொண்டு அமர்ந்த போட்டோக்களும் விமர்சிக்கப்படுகிறது.
வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதில் இன்னொரு கேள்வி. இப்போ இதற்கு தலைமை பீடமாக இருக்கக்கூடிய ஒருவர் யார் என்று சொல்லி பார்த்தா அந்த துறையினுடைய யாரு?
அமைச்சர்
அமைச்சர். அமைச்சருக்கு கீழே நிர்வாக தலைவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா,
நிர்வாகம், அவர் இன்றைய உள்துறை செயலாளர்.
அவர் ஒன்று. இப்போ நம்ம இதுக்கு இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். இப்போ இதில் ஏராளமான அந்த மெஸ்ஸு இந்த மெஸ்ஸுன்னு சொல்லி அந்த கரூர் பகுதியில் பிடிபட்டிருக்காங்க.
ஆமாம்,
இந்த விசாரணை திரு சே பாலாஜி என்கின்றதை நோக்கி செல்லும். ஆனால் மிகப்பெரிய நிறுவனம் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு tasmac சப்ளை பண்ண போகிறது. அப்போ அதிகார வர்க்கத்திற்கு இது தொடர்பு இல்லாமல் எஸ்என்ஜியும் கால்ஸும் அக்காடும் மற்ற கீழே உள்ளவர்களெல்லாம் எப்படி? இப்படி ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுகின்றது. நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லை, விகாரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு. அது படியாக முதலமைச்சரும் அந்த துறை அமைச்சரும் வருவார்கள். ஆனால் அந்த நிறுவனத்தில் மிக முக்கியமான டைரக்டர்களாக இருப்பது ஹோம் செக்ரட்டரி என்ற அளவில் தீரஜ்குமார் IAS அவர்களும் ஃபினான்ஸ் செக்ரட்டரி உதயச்சந்திரன் அவர்களும் தான் அங்கு டைரக்டராக இருக்கிறார்கள்.
உதயச்சந்திரன்,
MDயாக திரு விசாகன் IAS இருக்கிறார். அவரிடமிருந்து அவருடைய 2 ஐபோன்களும் 4 ஜிமெயில் ஐடிகளும் இடியிடமிருந்து எடுத்துச் செல்லப்படும்.
திரு விசாகன் கடுமையான அளவிற்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் என்ற தகவல் வந்திருக்கிறது.
இல்லை, இது அவர்கள் இவர்கள் சொல்வது சார். விசாரணைக்கு போனால் கேள்விகள் எடுத்துக்கொண்டு முன்பு இந்தந்த இல்லை அவரிடம்
இல்லை, அவர் தானே பொறுப்பான இருப்பார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கடையில் 6.5 லட்சம் பாட்டில் 7 லட்சம் பாட்டில் வந்திருக்குன்னா விசாகனுக்கு தெரியாமல் பாட்டில் எப்படி வரும்?
இல்லை, அதுதான் இப்போ இல்லை, அது மாத்திரம் இல்லை, இந்த இவர்கள் போட்டுள்ள ESIRல மெயினாக சொல்லி இருக்கிறது, உதாரணமாக பாட்டில்களை எடுத்து செல்வதற்கான லாரிகள், அந்த டெண்டர் போட்டவங்களுடைய பேன் நம்பர், ஆதார் நம்பரை கூட சேர்க்கல.
நான் கேட்குறேன் எப்படி?
ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் டெண்டர்லேயே கலந்துக்க முடியும். இன்னொன்று, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தனித்தனியாக லாரி கம்பெனிகள் வச்சுக்கிட்டு நீ கோயம்புத்தூர் வரைக்கும் பண்ணு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இவர்கள் வந்த பிறகு ஒரு அமைச்சர் அல்லது அந்த துறை அமைச்சர் கரூர் குழுமம் என்று வைத்து கரூர் கேங் என்று சொல்கிறார்.
இல்லை அதைத்தான் சொன்னேன். அந்த மெஸ்ஸு, முத்து மெஸ்ஸு, கரூர்
இல்லை, அது மூன்று அன்னைக்கு ஆக்சுவலாக ரெய்டு வந்தப்போ காலையில் 3 பேர் பேர் தான் வந்தது, இரண்டு மெஸ்கள், மூன்றாவதாக ஒரு ஒப்பந்ததாரர் என்று பெயர் வந்தது.
கார்த்திக்குன்னு ஒன்று, ஒரு கான்ட்ராக்டர்.
அவர் ஏற்கனவே ரோடே போடாமல் 4 கோடி ரூபாய் அரசு பணம் வாங்கியுள்ளார் என்று சிறைக்கு சென்றவர் இந்த அமைச்சரிடமிருந்து தான், இந்த ஆட்சி வந்த பிறகு. ஸோ இது மாதிரி தொடர்புகளை எடுத்தார். மதியத்திற்கு மேலாக tasmac அலுவலகம் சென்றார்கள் என்றார்கள். அதற்கு பிறகு ஒரு ஒரு இது tasmac சப்ளையர் நிறுவனத்திற்கும் சென்றார்கள் என்று வந்தது. இப்போ பிரச்சனை என்னன்னா, இன்றைக்கு காலையில் எவ்வளவு பாட்டில் தயாரிக்கிறோம், அது 43 கொடவுன்கள் இருக்கிறது டாஸ்மாக்கு. ஸோ இந்த நிறுவனத்திலிருந்து இந்த கொடவுனுக்கு போகுது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணிட்டு அது எந்த கடைக்கு போகிறது, 4800 ப்ளஸ் 1200 மற்ற கடைகள்னா 6000 கடைகள். இந்த end to end tracking software என்பது பக்கத்தில் உள்ள பல மாநிலங்களில் இருக்கிறது. பஞ்சாப்ல மிகச்சிறப்பாக இருக்கிறது, தெலுங்கானால இருக்கு, கேரளால இருக்கு. ஆனால் இங்கே இல்லவே இல்லை. ஜனவரி மாதம் மார்ச்சில் கொண்டு வரும் நாங்க. ஜனவரி மாதம் அதில் இம்ப்ளீட் ஆயிருந்த என்னுடைய நண்பர் முரளிதரன் அந்த இதுல ஸ்கேன் பண்ணா அதுலயே 10 ரூபா 20 ரூபா சேர்ந்து தான் வருது இந்த மிஷின்லயே அப்படின்னு அதுல சொல்லி மார்ச் மாதம் முதல்
ஓ, 10 ரூபா ஸ்கேன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வருதோ?
அப்படி வந்தது. அன்றைக்கு வந்ததுன்னு நாங்க சரி பண்றோம், ஏதோ மிஷின்ல தவறு என்று சொல்லிட்டு சரி பண்றோம் நாங்க.
10 ரூபா எக்ஸ்ட்ரால போகும். இதில் ஸ்கேன் பண்ண சரியாக வந்தால் போகுமா அன்றைக்கு?
அன்றைக்கு அதுவும் சேர்த்து வந்து சில மிஷின்.
இப்போ நேற்று அந்த வாதத்தில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னொரு வாதத்தை நான் கேட்க போகிறேன். இப்போ இந்த இன்னைக்கு நடந்த அந்த அது இது வரைக்கும் நடந்ததில்ல. என்ன சொல்கிறாங்க? தமிழ்நாடு அரசு சொல்லுது, விசாரணையை அரசு வந்து தமிழ்நாடு அரசு இடி என்ன சொல்கிறாங்க, சீர்குலைப்பதற்கு முயற்சி.
கரெக்ட்.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இடி நாங்கள் சர்ச் பண்ண போனால் வாரண்ட் இருக்கா அப்படின்ட்டு கேட்கணும் எங்கள்கிட்ட கேட்கணும், அதை விட்டு போட்டு கோர்ட்டில் கேட்குறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி.
சரி. ம் ம் ம்
ஆமாம், நான் வந்திருக்கேன் உள்ள சர்ச் பண்ண வந்தாச்சுன்னா வாரண்ட் இருக்கான்னு என்கிட்ட கேட்கறத விட்டு போட்டு எல்லாம் முடிஞ்ச அப்புறம் கோர்ட்டில் போய் கேட்டால் எப்படி? இது ரொம்ப ரெடிகுலஸாக இருக்கா இல்லையா? அதை இன்னைக்கு வாதமாக வைக்கிறாங்க இடி. நீங்கள் இடியிடம் கேட்கணுமே அல்லாமல் கோர்ட்டை எனக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னு வைக்கிறாங்க.
இல்லை, இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். கிட்டத்தட்ட மணல் கடத்தல் வழக்கில் கலெக்டரை கூப்பிடக்கூடாது, மணல் கடத்தல் மணி லாண்டரிங்கில் வராது என்றெல்லாம் சொல்லி இங்கு சில தடைகள் வாங்கி திருப்பி உச்சநீதிமன்றம் போய் எல்லாம் வரும், இதில் சந்தேகம் இருக்கிறது என்று ஈடிக்கு தோன்றினால் அதன் அடிப்படையில் வரலாம்னு முடிஞ்சிருக்கு. ஆனால் இது போன மாதம் 6ஆம் தேதி நடந்துச்சு. இன்னைக்கு அடுத்த மாதம் வந்தாச்சு. அடுத்த ஹியரிங் 8 அல்லது 9ஆம் தேதி.
இல்லை, இப்போ இந்த வாதத்தில் வைக்கப்பட்ட முக்கியமான கருத்து இது.
இல்லை, அதுதான் சொல்றேன். இப்பொழுது இது தள்ளி போடுறப்ப ஈடிக்கு வேறு வழக்குகள் வேறு இது வந்துட்டா இதுக்கு பார்வை குறைந்தால் இவர்கள் அதற்குள் பல ரெக்கார்டுகளை மாற்ற இயலும்.
ங்கிறது
அதுக்குள்ள மணி லாண்டரிங் கீழே வந்தா சிக்க வைத்து அவரே தான் குற்றமற்றவராக இருக்க வேண்டும் என்று நிரூபிக்க வேண்டும்.
இல்ல, அது மணி லாண்டரிங்
இது பல சிக்கல்கள் வரும்.
ஐயா சொன்னதுக்கு நான் ஒன்னே ஒன்று படிச்சிடுறேன்.
ஒரு செகண்ட் சார்.
இது அன்றைய நிதி அமைச்சர் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸில் கொடுத்த பேட்டியில் சொன்ன வார்த்தை.
அதாவது பேரை சொல்லுங்க, அண்டே நீ மறந்து போயிடுவாங்க.
அன்றைய தமிழகத்தின் நிதியமைச்சராக 2022இல் PTR Palanivel Thiagarajan இருந்தார்.
Thiagarajan, ஆமாம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டி சொல்லுங்க.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டி இன்றைக்கும் ஆன்லைனில் இருக்கிறது. Current system of holograms in we still don't have point of sale terminals at our Tasmac outlet. The systems needs to be improved fundamentally. The primary problem we have is that we don't get adequate revenue in terms of percentage of the economy, GSDP.
ஆமாம்,
We are not getting the revenue that we are supposed to get from the commercial tax, mining and liquor business, among others. We are losing, I mean, tens of thousands of crore with leakage running up to 2 to 3% of our GSDP.
அடேயப்பா.
The leakage is up to 50% in Tasmac system and in commercial tax it is 40 to 50%.
அது totally 10 to 6 5 to
கிட்டத்தட்ட 75,000 கோடி ஒரு ஆண்டுக்கு. இது ரெண்டு, இதை தாண்டி மைனிங் அண்ட் இதுல இன்னும் வரும்.
எல்லாம் சேர்த்து. தேவப்பிரியன், இப்போ இந்த ஃபைனலாக அந்த கேஸை பற்றி ஒரு இன்னைக்கு சொலிசிட்டர் ஜெனரலுடைய நம்ம அந்த வாதத்திலே தான் வந்துகிட்டு இருக்கேன். என்னென்ன கோர்ட்டில் வச்சாங்கட்டு அவங்க ஃபைனலாக வச்ச வாதம் வந்து என்னென்னா, இந்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல.
ஓகே, சரி, புரியுது, கரெக்ட். சரி,
இப்போ என்ன பாயிண்ட்டை நான் என்ன பார்க்குறேன்னா, மத்திய அரசுடைய சொலிசிட்டர் ஜெனரல் இந்த மனு வந்து கோர்ட்டுக்கு வர வேண்டிய தேவையில்லை, இது எங்களுடைய பிரச்சனை. மத்திய அரசாங்கம் மட்டுமில்லை, இடி வந்து ஒரு autonomous body. Autonomous body has to response. We are searching those who's involved wrong திங்ஸ்னால் நாங்கள் அதை ஃபைண்ட் பண்ணுவோம், அதை பார்ப்போம். We must to take for response. அதை நாங்கள் தான் அதை எடுக்கணும் அப்படின்ன மாதிரி வச்சுருக்காங்க.
இல்லை, இதில் இன்னொன்று, இன்னைக்கு இரண்டு சமூக ஆர்வலர்கள் ரெண்டு பேர் வரை இம்ப்ளீட் ஆனாங்க, திரு முரளிதரன் மற்றும் யானை ராஜேந்திரன்.
இம்ப்ளீட் ஆனாங்க யானை ராஜேந்திரன்.
அவங்கள சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அரசு அதுக்கும் எதிர்த்தது. அதை இவர்கள் எல்லோரையும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் பதில் கொடுங்க, 8 9 வச்சுக்கலான்னப்போ 9ஆம் தேதி நான் நேரிலே, இது ஆன்லைன் கூட வேண்டாம், சொலிசிட்டர் ஜெனரல் நான் சென்னைக்கு வந்து படிக்கிறேன் இருக்கார். நீதிபதி சொல்லிட்டார், இதற்கு மேலாக நான் ஒரு நாள் கூட கொடுக்க மாட்டேன், 9ஆம் தேதி இந்த முடிவு கொடுக்கிறேன்னு வந்துரும் சொல்லியிருக்கார்.
கண்டிப்பாக வந்துடும். இந்த
இது அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, ஆசிரியர்கள் நானும் நீங்களும் படிக்கிறப்ப அப்பா என்ன சொல்லிட்டு போவார், கண்ணுக்காத விட்டுட்டு எங்க வேணா அடிங்க, நல்லா படிக்க நல்லவனாக கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு படிக்கும் மாணவர்களெல்லாம் குடிகாரனாக்கி நிலை வந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்கிறது என்று tasmac கூறுகிறது. ஆனால் அடிக்டட் பர்சன் ரஃப்லி 1,30,00,000, அப்போ பாதிக்கு பாதி தான் கணக்கில் வருதுங்கிறதும் அந்த விதத்தில் வருகிறது. தமிழகத்தில் இளம் விதவைகளின் எண்ணிக்கை 11% இருக்கிறது. தேசிய ஆவரேஜ் 6.5% இருக்கு.
இதை போய் கனிமொழிட்டு தான் கேட்கணும்.
இல்லை, நான் சொல்றது ப்ரூவன் ட்ராக் அந்த ரெக்கார்டை வச்சு தான் சொல்றேன்.
இல்லை, அவங்க தான் சொன்னாங்க விதவைகள் பண்ணா
இல்ல, இதுல இன்னொன்னு எடுத்துக்கணும். மக்கள் ஐயா நீங்க அவரை கேட்டப்ப சொன்னார் மக்களுடைய ஃபீலிங்னு. 96 2001 திமுக ஆட்சி வந்த பிறகு தோற்கடிக்கப்பட்டு 5 வருடங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தார்கள். 2006 11க்கு பிறகு 10 வருடம் எதிர்க்கட்சியாக இருந்தார்கள். இன்றைய நிலையில் அவர்கள் மீண்டும் எழாத அளவிற்கு பல தவறுகள் வருகிறது. 2006 11இல் அவர்கள் கிரானைட் குவாரியில் செய்த தவறின் மதிப்பு 1,10,000 கோடி என சகாயம் அறிக்கை கொடுத்தது. அதே மாதிரி தாது மணல் வழக்கில் இப்ப இடி, சிபிஐ, ஐடி மூவரும் வரலாம் என்று கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி அதுல வந்திருக்குன்னு 5813 கோடி வசூல் செய்யணும்னு வந்திருக்கு.
சார் வாரேன் சார், வாரேன் சார், சரவணபெருமாள் வாரேன். ஆ சரி.